அமலன் இயேசுவின் அருள்நிறை அன்னையே, நீர் இறைவனுக்கு ஏற்ற ஆலயமாக விளங்கினீர். ஆதலின் அன்பின் இறைவன் தாமே உம்மில் மனிதரானார். அவரை உமது திருவயிற்றில் தாங்கியதால் அன்னையர் அனைவருக்கும் பாதுகாவலி ஆனீர். இறைவனின் பேரருளால் நான் பெறப்போகும் என் குழந்தையை புனிதப்படுத்தி அருளும். என் திருமண அன்பின் கனியான இக்குழந்தை நலமாக பிறந்திடச் செய்து எங்கள் குடும்பத்தில் அகமகிழ்வை ஏற்படுத்தியருளும். இயேசுவை வளர்த்த இனிய அன்னையே, என் குழந்தை அறிவு, அன்பு, பண்புகள் அனைத்திலும் சீராக வளர்ந்திட உதவியருளும். உம் உறவினராகிய எலிசபெத்துக்கு உதவி செய்திட விரைந்து சென்றீர். உம் வருகையால் அவர் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகை கொண்டு துள்ளிற்று. எனக்கும் என் குழந்தைக்கும் உம்முடைய சிறப்பான உதவி கிடைக்க வேண்டுகிறேன். ஆமென்.